Baakiyalakshmi சீரியலை விட்டு நடிகர் விஷால் விலகினதை தொடர்ந்து இப்ப அவர் மீண்டும் அந்த சீரியல்ல எழில் கேரக்டர்ல நடிக்க போறதா சொல்லி ஒரு செய்தி ரொம்பவே வைரலா சமூக வலைத்தளங்கள்ல பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இத பத்தி அவரே சில விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு மேல ரொம்பவே வெற்றிகரமா ஒளிபரப்பாகி பல சாதனைகளை பண்ண ஒரு சீரியல் தான் பாக்கியலட்சுமி. ஆனா ரீசெண்டா யாருமே எதிர்பார்க்காத வகையில நடிகர் விஷால் அவர்கள் திடீர்னு எதுவுமே சொல்லாம சீரியலை விட்டு விலகிட்டாரு. அவர் போனதுக்கு அப்புறம் இப்போ நடிகர் நவீன் அவர்கள் தான் புது எழிலா நடிச்சிட்டு வராரு. ஆனா ரசிகர்கள் யாருமே அவரை எழிலா ஏத்துக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாம நடிகர் விஷால் அவர்கள் கிட்டயே மீண்டும் சீரியல்ல வந்து நடிக்க சொல்லி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் போது இப்போ சமூக வலைத்தளங்கள்ல நடிகர் விஷால் அவர்கள் மீண்டும் பாக்கியலட்சுமி சீரியல்ல எழிலா நடிக்க போறதா ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இது இப்போ பல ரசிகர்களுக்கு உண்மையா இல்ல பொய்யான்னு தெரியாம குழம்பி போயிருக்க நிலையில இத பத்தி நடிகர் விஷால் அவர்களே என்ன சொல்லிருக்காருன்னா, பாக்கியலட்சுமி சீரியலை விட்டு நான் வெளியே வந்ததை பத்தி என்னால எதுவுமே சொல்ல முடியாது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் உறுதியா சொல்லுவேன், இனிமே நான் சீரியல்ல வரமாட்டேன். அது முடிஞ்சு போன ஒரு விஷயம் தான். அதனால யாருமே இந்த மாதிரி செய்திகளை நம்ப வேண்டாம். அதே சமயத்துல உங்களை கண்டிப்பா நான் ஏமாத்த மாட்டேன். கூடிய சீக்கிரமே என்னோட ஒரு புது மியூசிக் சாங் ப்ராஜெக்ட்ல வரப்போகுது. அதுக்கு உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதை எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் விஷால் சொல்லி இருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.